வணக்கம் என் தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இது உங்கள் விவசாயி முதல்வன் சேனல். அன்புறவுகளை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம சேனல். அன்புறவுகளே, தூய்மை பணியாளர்கள் செய்யும் வேலையை கொஞ்சம் பாருங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. குப்பையை வந்து நம்ம பிரித்து போடாமல் அப்படியே அப்படியே கொடுத்துட்றோம்.
பாருங்கள், அந்த குப்பையை பாருங்கள். இந்த குப்பைக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பாருங்கள்.
ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க,
பிரித்து பார்த்தா உள்ள பிரிக்காமல் குப்பை பிரிக்காமல் போட்டதால் என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்கள்.
எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னு பாருங்க. பாருங்க,
பாருங்கள், டாய்லெட்டு இந்த கையை வச்சு வாரணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னா அந்த குப்பையில்
தூய்மை பணியாளர் மட்டும் இல்லைன்னா நம்ம அவ்வளோதாங்க.
டாய்லெட்டு அந்த குப்பையெல்லாம் இருக்குது. அது அவங்க கையை வச்சு எடுக்கிறாங்க.
அண்ணா, குப்பையெல்லாம் பிரித்து கொடுக்குறாங்களே,
எடுக்கும்போது அவங்க கை எவ்வளோ இதாகுது. ஏன் எங்களுடைய மனவேதனை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்குது?
ஏன் பிரித்து தர மாட்றாங்களா?
அன்புறவுகளே, தயவு செய்து குப்பையை கொஞ்சம் வந்து பிரித்து போடுங்க.
இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க நீங்கள், நீங்களே பிரிச்சுருவீங்க.